Thanjavur மாவட்டத்தில் பள்ளி வாகனங்களுக்கான வருடாந்திர ஆய்வு வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ ஆயிரத்தி பதினோரு வண்டிகள் இன்னைக்கு வந்து ஆய்வு செய்ய அஹ், இருக்காங்க. மூணு இடங்கள்ல, ஒன்று தஞ்சாவூர், கும்பகோணம் ஒன்று, பட்டுக்கோட்டையில் இன்னொரு லொக்கேஷன். இதில் வந்து முக்கியமாக அந்த வண்டிகள் ப்ராப்பரான கண்டிஷனில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணுவோம். அஹ், அது பிள்ளைகள் ஏறக்கூடிய அந்த ஹைட்டானது கரெக்டான ஒரு லெவலில் இருக்கணும். அதுக்கப்புறம் வண்டி வந்து நல்ல கண்டிஷன், அந்த ஃப்ளோரிங் வந்து ப்ராப்பரான கண்டிஷனில் இருக்கணும். பிரேக் வந்து நல்லா இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணுவோம். எமர்ஜென்சி எக்ஸிட் வந்து ப்ராப்பராக ஓப்பன் க்ளோஸ் ஆகுதா, ஜாம் எதுவும் ஆயிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து செக் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் வச்சிருக்காங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அண்ட் டிரைவருடைய லைசன்ஸ், ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் வச்சிருக்காங்களா, அது வந்து லைவ்ல இருக்கா அப்படிங்கிற இந்த மாதிரியான பேசிக் திங்ஸ் எல்லாம் வந்து நம்ம செக் பண்ணுவோம். இப்போ ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரு ரொம்ப ஷார்ட் பீரியட் இருக்கிறதுனால ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பள்ளி வாகனங்கள் எல்லாமுமே ஃபிட்டான கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத உறுதி செய்யறதுக்காக பண்ணக்கூடிய வருடாந்திர ஆய்வு இது. Thank you.
ஒரு சில டிரைவர்கள் அந்த வண்டி ஒரு ரொம்ப வேகமாக ஓட்டுறாங்க.
இல்லை, அந்த மாதிரி ஓட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஸ்பீட் லிமிட்டுமே ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. கேமராவுமே வந்து பொருத்தியிருக்காங்க. அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக வந்து நடவடிக்கை எடுத்து அந்த டிரைவருடைய லைசன்ஸ் வந்து கேன்சல் பண்ணப்படும். அண்ட் பள்ளிகள் மேலேயும் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
திடீர் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுமா மேடம்?
கண்டிப்பாகங்க.
இந்த சோதனை பண்ணும்போது தகுதி இல்லாத வாகனங்களை இப்ப என்ன என்ன செய்வீங்க?
இல்லை, தகுதி இல்லாத வாகனங்களுக்கு நம்ம நார்மலி டைம் கொடுப்போம். அந்த டைம்குள்ளே அவங்க ரெக்டிஃபை பண்ண பிறகுதான் வந்து பிள்ளைகளை ஏற்றி அவங்க வந்து ஸ்கூலுக்கு போக முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து கிளியராக வந்து சொல்லிடுவோம், ரிட்டனாகவே சொல்லிடுவோம்.
வாகனங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்றதுல உறுதியாக இருக்கும். அதை சரி பண்ணி
வாகன கட்டணம் முறையா வசூலிக்கிறாங்களா மேடம்? வாகனத்துக்கான கட்டணங்கள் முறையா வசூல் பண்றாங்களா?
ஸ்கூல்லைங்களா?
ஆமா.
இல்லை, அது வந்து ஸ்கூல் நிர்வாகம் அவங்க அந்த பேரண்ட்ஸ் கிட்ட வந்து இது பண்ணிப்பாங்க. அஹ் அதுல ஏதேனும் இஷ்யூஸ் இருந்தால் மாவட்ட நிர்வாகத்துக்கு கொண்டு வரும்பொழுது கண்டிப்பாக அது என்னன்றதை பார்த்துருவோம். இல்லை, ஆக்சுவலி ஆயிரத்தி பதினோரு பஸ் இருக்கு. எத்தனை ஸ்கூல் சிஇஓ சார்? இந்த இடத்துல முப்பத்தி அஞ்சு ஸ்கூலுடைய பஸ்ஸஸ் இப்போ நின்றுட்டு இருக்கு. அது ஆக்சுவலாக அவங்க டைம் ஸ்லாட் கொடுத்து வர வச்சிட்டு இருக்காங்க. இது தஞ்சாவூர் ஆர்டிஓக்கு உட்பட்டது.
மேடம், ஒரு இடத்துலயும் அவங்க ஸ்கூல் பஸ்ஸஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிப்பாட்டி ஏத்துறது இல்ல. ஒவ்வொரு குழந்தைங்க வீட்டுக்கா அனுப்புவாங்க. அது நடு ரோட்லயே நிப்பாட்டி ஏத்திட்டு இருக்காங்க. பின்னாடி வர்ற வாகனங்களுக்கும் சிரமமா இருக்கு. அது ஏதாவது ஒரு பூசிச்சு குழந்தைங்களுக்கு
இப்போ நீங்கள் இப்போ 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 அந்த இப்போ நிறுத்தியதுன்னா பா நடுப்பாதையில் வந்து யாரும் நிறுத்தக்கூடாதுன்றது உண்மையான விஷயம்தான். உங்களுடைய வ- ப- பொறுப்புணர்வு, அக்கறை, மா- அடுத்த வாகனங்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாதுன்றது உண்மைதான். அதே நேரத்தில் வந்து குழந்தைகளை வந்து நம்ம வந்து ஒரு சென்று தூரம் தள்ளி எடுத்தோம்னா அந்த பிள்ளை நடந்து வந்ததுன்னா அதையும் வீடியோ எடுத்து அதுவும் வந்து குழந்தைகள் சிரமப்படுதுன்னு இல்லை, அது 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 இல்லைன்னு இல்லை இல்லை அது இல்லைன்னு இல்லை.
நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒன்றும் ஆக போறது இல்லை சார். கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்க எங்கேயோ ப- மணிக்கணக்கில் நடந்து போறாங்க.
எல்லா நபர்களுக்கும் நாம் வந்து அறிவுரை கூறுவது எ- ம- பிற ம நபர்களுக்கு யாருக்கும் இடையூறு இல்லாமல் இன்னொருத்தவங்களை மூக்க தொடாத அளவுக்கு உதவி செய்கிறது அந்த பிள்ளைகளுக்கு செய்யலாம். இல்லை ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல வந்து ஒரு காமன் பிளேஸை பார்த்து அங்கே தான் ஏற்றணும். இது போன்ற வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு சொல்லப்படுதுங்க.
Thank you sir, thank you sir, thank you madam.